வாங்க ஃப்ரெண்ட், ஜிஆர்டிக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். நம்ம அனைவருக்கும் வந்து பேரதிர்ச்சி கொடுக்குற விதமாக ஒரே நாளில் தங்கத்தோட விலை சவரனுக்கு ரெண்டாயிரம் அப்படிங்கிற அதிரடியான ஏற்றத்தில் காணப்படுது. இந்த அதிரடியான ஏற்றம் அமெரிக்க பங்குச்சந்தையை சார்ந்து சரிவாக மாறுறதுக்கான வாய்ப்புகளும் அதிகமாக இருக்குது. இந்த வாய்ப்புகளை பற்றிலாம் நீங்கள் தெரிஞ்சுக்கணும்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. வெள்ளி விலை ஒரு கிராம் நூற்றி ஒன்பதாக காணப்பட்டது. கடைசியாக நம்மளுக்கு என்ன இருக்குன்னா கிராமுக்கு மூன்று ரூபாய் விலை உயர்வோட நூற்றி பதினொன்றாம் எட்டு கிராம் எட்நூத்தி அறுபத்தி நான்காக காணப்பட்டது. இருபத்தி நான்கு ரூபாய் அதிரடியான ஏற்றத்தோட எட்நூத்தி எண்பத்தி எட்டாக காணப்படுது. கடைசியாக ஒரே நாளில் மூன்றாயிரம் விலை ஏற்றத்தில் காணப்படுற வெள்ளியோட விலை மேற்கொண்டு நம்மளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு லட்சத்து பதிமூன்றாயிரத்துலேருந்து ஒரு லட்சத்து ஆறாயிரம் வரை இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் எண்பத்தி எட்டு சதவீதம் இருக்கு. இதே வேளையில நம்ம அடுத்து இருபத்தி நான்கு கிராம் தங்கத்தோட விலையை பார்க்கலாம். இதுவும் பார்த்தீங்கன்னா அதிரடியான ஏற்றத்தில் காணப்படுது. ஒரு கிராம் ஒன்பதாயிரத்தி ஐநூத்தி ரெண்டாக காணப்பட்டது. கடைசியாக அறுநூத்தி நாற்பது ரூபாய் விலை ஏற்றத்தோட ஒன்பதாயிரத்தி எழுநூத்தி நாற்பத்தி ரெண்டாக காணப்படுது. தங்கம் மற்றும் வெள்ளியோட விலை தொடர்ந்து சரின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நம்ம வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. எட்டு கிராம் எழுபத்தி ஆறாயிரத்தி பதினாறாக காணப்பட்டது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபது ரூபாய் விலை ஏற்றத்தோட எழுபத்தி ஏழாயிரத்து தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஆறாக காணப்படுது. ஆல்மோஸ்ட் ரெண்டாயிரம் விலை உயர்ந்து காணப்படுது சவரனுக்கு. மேற்கொண்டு சரியறதுக்கான வாய்ப்புகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா எழுபத்தி ஒன்பதாயிரத்திலிருந்து குறைந்தபட்சமாக எழுபத்தி நான்காயிரம் எழுபத்தி ஐந்தாயிரத்தி ஐநூறு அப்படிங்கிற ரேஞ்சில் இருக்க வாய்ப்புகள் எண்பத்தி எட்டு சதவீதம் இருக்க வேலை. இருபத்தி ரெண்டு கிராம் தங்கத்தோட விலை ஒரு கிராம் எட்டாயிரத்தி எழுநூத்தி பத்தா காணப்பட்டது. இருநூத்தி இருபது ரூபாய் விலை ஏற்றத்துடன் எட்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பதா இருக்கு. எட்டு கிராமோட விலை அறுபத்தி ஒன்பதாயிரத்தி அறுநூத்தி எண்பதா காணப்பட்டது. ஆயிரத்தி எழுநூத்தி அறுபது ரூபாய் அப்படிங்கிற விலை ஏற்றத்தோட சவரனுக்கு ஒரே நாளில் அறுபத்தி ஒன்பதாயிரத்துல இருந்து எழுபத்தி ஓராயிரத்தி நானூத்தி நாற்பதா காணப்படுது. இது மேற்கொண்டு எழுபத்தி மூன்றாயிரத்துல இருந்து குறைந்தபட்சமா அறுபத்தி எட்டாயிரத்தி ஐநூறு அப்படிங்கிற ரேஞ்சில் இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் எண்பத்தி எட்டு சதவீதம் இருக்கு. இதே வேளையில பார்த்தீங்கன்னா இந்த அமெரிக்க பங்குச்சந்தையானது பார்த்தீங்கன்னா இந்த வாரத்தில் கொஞ்சம் சரிவுகளை சந்திச்சுது. இப்போ அதன் காரணமாக தான் தங்கத்தோட விலை இது மாதிரி வந்து ஏற்றம் அடைஞ்சிருக்கு. இருந்தாலும் இந்த அமெரிக்க பங்குச்சந்தையானது மீண்டும் எழுச்சி பெற ஆரம்பிக்க போகுது. அதே வேளை இந்திய பங்குச்சந்தை இதற்கு மாறா நம்மளுக்கு வந்து எழுச்சியில தான் இருக்கு. எண்பத்தி ரெண்டாயிரம் புள்ளிகளை கடந்துருச்சு. இது ரெண்டுமே வந்து பார்த்தீங்கன்னா தங்கத்தோட விலைக்கு எதிராக அமைய போது. இப்போ அமெரிக்க பங்குச்சந்தையை பற்றி விரிவாக பார்ப்போம். அமெரிக்க பங்குச்சந்தையானது தொடர்ச்சியாக ஏற்றம் சரிவு என்று மாறி மாறி இருக்கும் காரணத்தால் இந்தியாவில் தங்கம் மற்றும் வெள்ளியின் விலையானது அதனுடைய கடும் சரிவு கடும் ஏற்றம் என்று மாறி மாறி உள்ளது. அதே வேளையில் அமெரிக்க பங்குச்சந்தையானது இந்த வாரத்தில் எப்படியும் மீண்டும் நமக்கு நாற்பத்தி ரெண்டாயிரம் நாற்பத்தி மூன்றாயிரம் புள்ளிகளை தொட வாய்ப்புகள் அதிகமாக இருக்கும் காரணத்தால் இந்த அமெரிக்க பங்குச்சந்தையை சார்ந்து தங்கம் மற்றும் வெள்ளியின் விலையானது தொடர்ந்தும் கடுமையாகவும் சரிவதற்கான வாய்ப்புகள் எண்பது சதவீதம் உள்ளது. அதே வேளையில் ஒட்டுமொத்தமாக தங்கத்தின் விலை எப்பொழுதுமே ஒரே மாதிரி ஏற்றமோ ஒரே மாதிரி சரிவோ இருக்காது. ஏற்றம் சரிவு என்று மாறி மாறியே இருக்கும். அதே வேளையில் இதை மேலும் ஊக்குவிக்கும் விதமாக அமெரிக்க டாலரின் மதிப்பு எண்பத்தி ஐந்து ரூபாய் எழுபது பைசா என்கிற ஏற்றத்தில் காணப்படுகிறது. இது மேற்கொண்டு அதிரடியாக உயர வாய்ப்புகளும் மிக மிக அதிகமாக உள்ளது என்பதை நிதர்சனமான உண்மை.